அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மைக்ரோ லிங்க் நெட்வொர்க் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மென் ஸ்லிட் அப்படி இருக்குதுல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் கிளிக் பண்ணால் இங்கே வந்து அது வந்து கிளிக் பண்ண அந்த இடத்துல அதை கிளிக் பண்ணால் நம்மளுக்கு டெய்லி வந்து இருபது காயின்ஸ் கிடைக்கும். இப்போ நான் வந்து கிளிக் பண்ணிட்டேன். ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒரு டைம் வந்து இருபது காயின்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஒரு டைம் வந்து அது வந்து கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு காயினோட வேல்யூ வந்து இப்போ வந்து இருபதாந்தேதி நவம்பர் இருபதாந்தேதி வந்து லான்ச் பண்ணுவாங்க. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பெஸ்ட் ஆப்பு. இந்த ஆப்பில் தான் நம்ம பயங்கரமாக சம்பாதிக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து ஓப்பன் இருக்குல்ல, அதை அதை வந்து கிளிக் பண்ணலாம். இதில் சூப்பராக இருக்குது இந்த ஆப். நீங்கள் ஒரு வாட்டி நீங்களே வந்து இந்த ஆப் வந்து டவுன்லோட் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ ஸ்பின் நவுன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுற பாருங்கள். இப்போ சைன் கொடுத்துட்டு உள்ளே போவோம். பாருங்கள், இது இதுதான் வந்து ஸ்பின் பண்ணுறது. நீங்கள் வந்து இங்கே வந்து மேலே இருக்கிறது வந்து டிக்கெட்டு. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து ஃபோர் டிக்கெட்டு நீங்கள் வந்து பெறலாம். இது இதெல்லாம் நான் நான் வந்து வின் பண்ணது. இதுங்க பாருங்கள், இது நான் உங்களுக்கு வந்து தெ தெளிவாக சொல்கிறேன், பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு ஸ்பின்னுக்கும் ஒரு ஒரு நம்பர்ஸ் வரும். நீங்கள் எவ்வளோ நம்பர்ஸ் அது ஃபுல்லாக வந்து அச்சீவ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அதில் இருக்கிற அந்த யூஎஸ்டி நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ மேலே இருக்கிறது வந்து அது ஃபுல்லாக நீங்கள் நம்பர்ஸ் வந்து கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா பத்தாயிரம் யூஎஸ்டி நீங்கள் வந்து வின் பண்ணிடலாம். நீங்களாம் வந்து வந்து ஒரு டைம் வந்து இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். இதை பாருங்கள், டெய்லியும் இது இதில் தான் வந்து நம்ம வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி டைம் வந்து இது வந்து இதில் போய்ட்டு இது வந்து விசிட் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து டெய்லி வந்து ஃபோர் டோக்கன்ஸ் கிடைக்கும். டெய்லியும் ஃபோர் டோக்கன்ஸ் கிடைச்சிச்சா நீங்கள் வந்து டெய்லியும் ஃபோர் டைம்ஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்பின் பண்ணலாம். டெய்லியும் ஃபோர் டைம்ஸ். இது வந்து இருபதாந்தேதி வரைக்கும் தான் இது வந்து வேல்யூ. அதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து பண்ணிக்கோங்க. அதேமாரி நீங்கள் வந்து வந்து நீங்கள் வந்து ரெ ரெஃபரல் பண்ணிங்கன்னா ஒரு ரெ ரெஃபரலுக்கு வந்து ஒரு டோக்கன் கிடைக்கும். நீங்கள் ரெஃபரல் பண்ணால் நீங்கள் வந்து ஸ்பின் பண்ணலாம். ஈஸியாக சம்பாதிக்கலாங்க. பத்தாயிரம் டாலர்ஸ் நீங்கள் ஈஸியாக ஈஸியாக சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதேமாதிரி இது வந்து இன்னொன்று, இது இது இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து இதுவும் அதே மாதிரி தாங்க. இது இப்போ இது வந்து எப்படி நான் உங்களுக்கு வந்து லைவாக வந்து சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இப்போ பாருங்கள், இது நான் உங்களுக்கு வந்து ஸ்பின் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸ்பின்னு இருக்குதுங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து பை வித் ஐம்பது இதுன்னு அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டா நம்ம வந்து ஐம்பது காயின் கொடுத்து அதை நம்ம வந்து ஸ்பின் பண்ணுறோம் ஒரு ஸ்பின். இப்போ ஐம்பது காயின்ஸ் கொடுத்து ஒரு ஸ்பின் பண்ணால் நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சூப்பருங்க. பாருங்கள், நம்ம ஐம்பது காயின் கொடுத்து இது பண்ணோம். இப்போ நமக்கு வந்து முந்நூறு காயின் கிடச்சிருச்சுங்க. ஒரு காயினோட வேல்யூ எவ்வளோன்னு வந்து ஒரு காயின் வந்து ஒரு டாலர் டூ டாலருக்கு போகும். எவ்வளோ டாலர் வேணாலும் போகும். அது வந்து இருபதாந்தேதி வந்து வந்து லான்ச் பண்ணணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இருபதாந்தேதி வரைக்கும் தான் இந்த வாய்ப்பு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து சவ நீங்கள் எத்தனை ஐடி போட்டோன்னா உங்கள் உங்கள் ஃபோன்லேயே உங்கள் ஃபோன் நம்பரில் எத்தனை ஜிமெயில் வேணாலும் ஓப்பன் பண்ணி இதை நீங்கள் வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு டைம் வந்து இதை வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும் நல்லா தெளிவாக. இதுதான் என்னோடய அக்கௌண்ட்டுங்க. நான் வந்து ரெண்டு அக்கௌண்ட் வச்சுக்கிட்ருக்கேன். ரெண்டு அக்கௌண்ட்லுமே நான் வந்து சம்பாதிக்கிறேன். நீங்கள் நீங்களும் அதே மாதிரி வந்து சம்பாதிக்கலாம். இப்போ வர ந நவம்பர் இருபதாந்தேதி வந்து இது வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு வந்து அவ வந்து அவைலபிளாக இருக்கும். நவம்பர் இருபதாந்தேதி தான் ஒரு காயினோட வேல்யூ எவ்வளோன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் காயினுக்கு மேலேயே இருக்குதுங்க. ஒரு காயின் மினிமம் ஒரு ஒரு டாலராவது வந்துடும். நீங்கள் என்னோடய ரெஃபரல் கோடு போட்டு நீங்கள் வந்து லா வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐநூறு காயின்ஸ் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்குங்க. சாரிங்க, ஆயிரம் காயின்ஸ். நீங்கள் என்னுடைய ரெஃபரல் கோடு போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் காயின்ஸ் வந்து ஃப்ரீயாக கிடைக்குங்க. ஆயிரம் காயின்ஸ்னால் எப்படியும் ஆயிரம் டா ஆயிரம் டாலருக்கு வந்துடுங்க. இருபதாந்தேதி வந்து நவம்பர் இருபதாந்தேதி வந்து லான்ச் ஆகுது இந்த காயின். சீக்கிரமாக வந்து டவுன்லோட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த ஆப்போட லிங்க்கு டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலகிராம் டெலகிராமோட லிங்க்கு வந்து ப்ரொஃபைலில் இருக்குது பாருங்கள். ப்ரொஃபைலில் கிளிக் கிளிக் பண்ணி என்னோடய டெலகிராமை வந்து ஜாயின் பண்ணுங்கள். டெலிகிராம் லிங்க்கு ப்ரொஃபைலில் இருக்குது. சீக்கிரமாக இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்கள்.